திருக்கடையூர் அபிராமவள்ளி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் உருவான வரலாறு மற்றும் அவர்கள் பக்தர்களுக்கு அருள் புரிந்த வரலாற்றையும் பற்றி இந்த பதிவில் காணலாம்.
சிவபெருமானின் சிவகுமாரன் சண்முகர் பிரணவத்தை உபதேசித்த திருத்தலம்தான் சுவாமிமலை. அதேபோல் இன்று பிரம்மதேவனுக்கு எம்பெருமான் ஞானத்தை உபதேசிக்கப் போகும் திருத்தலம்தான் வில்வாரண்யம் என்னும் திருக்கடையூர். பிரம்மதேவன் எம்பெருமானை துதி செய்து வில்வ விதைகளுடன் புறப்பட்டார். வேத வித்துக்களை தாங்கும் திருக்கரம் வில்வ வித்துக்களை தாங்கிக் கொண்டு புறப்பட்டது. ஞான பூமியை வலம் வந்து வில்வ விதைகளை தெளித்தார். எங்கு பார்த்தாலும் மல்லிகை கொடிகள், அடர்ந்த மரங்கள், நீர் தடாகங்கள். இத்தகைய எழில் வளம் கொண்ட பூமியில் வில்வ விதை விதைத்த ஒரு முகூர்த்த காலத்துக்குள் வில்வ மரமாக வளர்ந்தது. நான்முகன் மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். பிஞ்சில மரங்கள் நிறைந்த அந்த பிஞ்சிலவனம் வில்வாரண்யமாக மாறியது. பிஞ்சிலம் என்றால் ஜாதி மல்லிகை என்று பொருள். பிரம்மதேவர் வில்வ மரத்தின் நிழலில் அமர்ந்தார். வில்வ தலங்களை பறித்து பரமேஸ்வரனை ஆராதித்தார். பரமேஸ்வரன் மானும் மழுவும் தாங்கிய திருக்கரங்களுடன் நான்முகன் முன்னால் எழுந்தருளினார். பிரம்மதேவா, இன்று முதல் இந்த பிஞ்சிலவனம் வில்வாரண்யம் என்று அழைக்கப்படும். எம்பெருமானின் வில்வாரண்ய வனத்தில் பிரம்மதேவனுக்கு ஞான உபதேசம் செய்தார். பிரம்மதேவன் பெருமானை போற்றி பணிந்தார். நான்முகன் சங்கரனின் சேவடி கமலங்களை பிஞ்சில மலர்களால் அர்ச்சனை செய்தார். வேத முதல்வா, ஞானச் சுடரே, தங்கள் பிராட்டியருடன் இத்திருத்தலத்தில் கோவில் கொள்ள வேண்டும். கலியுகம் முடியும் வரை பக்தர்களை காத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார் பிரம்மதேவன். அதற்கு ஈசன், பிரம்மதேவா, வெகு விரைவில் உனது இந்த விருப்பத்தையும் பூர்த்தி செய்வோம் என்று கூறினார். புண்ணிய பூமியில் எம்பெருமானின் பேரருளால் வில்வாரண்யம் என்னும் திருக்கடையூர் ஞானத்தலமாக தோன்றியது. திருப்பாற்கடலில் அமுதம் எடுப்பதற்காக வேண்டி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி திருப்பாற்கடலை கடைய தீர்மானித்தனர். மந்தரமலையை எடுத்து வந்து கடலின் நடுவே மத்தாக நிறுத்தினர். வாசுகி என்னும் சர்ப்பத்தை கயிறாக கொண்டனர். சர்ப்பத்தின் வால் பகுதியை தேவர்களும் தலைப்பகுதியை அசுரர்களும் பிடித்துக்கொண்டு பாற்கடலை கடைந்தனர். இந்த நிலையில் மந்தரமலை கடையும் பொழுது அப்படியும் இப்படியுமாக ஒரே நிலையில் நில்லாமல் ஆடிக்கொண்டிருந்தது. அதை சரிப்படுத்த முடியாமல் தேவர்களும் அசுரர்களும் தவித்துக் கொண்டிருந்தனர். நான்கு வேதங்களை காக்க மச்ச அவதாரம் எடுத்த மதுசூதனன் கூர்மமாக அவதாரம் எடுத்து கடலுள் மூழ்கினார். மலையின் அடியில் சென்று அதன் பாரத்தை தமது திருத்தோள்களிலே தாங்கிக் கொண்டார்.
திருப்பாற்கடலிலிருந்து காமதேனு, பாரிஜாத விருட்சம், சந்திரன், அப்சரசுக்கள் வந்தனர். ஆலகால விஷமும் வந்தது. அதனை ஆனந்த தாண்டவம் ஆடும் அம்பலவாணன் அமிர்தமாக உட்கொண்டு கண்டத்திலே கொண்டு நீலகண்டர் என்ற திருநாமம் பெற்றார். இத்தருணத்தில் கல்யாண குண வைபவங்களுடன் மகாலட்சுமி பிரசன்னமானார். ஸ்ரீமன் நாராயணனின் திருமார்பிலே எழுந்தருளினார். அசுரர்கள் அமிர்த கலசத்தை அபகரித்துக் கொண்டனர். தேவர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். திருமாலை துதித்தனர். அமரர்களை காப்பாற்றுவதற்காக திருவுள்ளம் கொண்டு ஸ்ரீமன் நாராயணன் மோகினியாக எழுந்தருளினார். பெருமானின் பார்வையால் மதியிழந்த அரக்கர்கள் அமிர்த கலசத்தை நழுவ விட்டனர். தேவர்கள் அமிர்த கலசத்தை பெற்றுக்கொண்டு அசுரர்களுக்கு தெரியாமல் உண்ண வேண்டும் என்பதற்காக அமிர்த கலசத்துடன் வில்வாரண்யம் வந்தனர். வில்வாரண்யத்திலே ஓர் அழகிய சோலை நடுவே தடாகம் இருந்தது. அமிர்தம் உண்பதற்கு உகந்த இடம் என்று தீர்மானித்த அமரர்கள் கலசத்தை ஓர் ஜாதி மல்லி விருட்சத்தின் கீழே வைத்துவிட்டு களைப்பு நீங்க தாமரை தடாகத்தில் நீராடுவதற்காக இறங்கினர். இதுதான் சமயம் என்று விநாயகப் பெருமான் அவ்விடத்திற்கு எழுந்தருளினார். அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு பாதாள லோகத்தில் கொண்டு போய் வைத்தார். அமிர்த கலசத்தை காணாமல் செய்வதறியாது திகைத்தனர். அப்பொழுது அவர்களுக்கு திருமால் நினைவுக்கு வந்தது. ஸ்ரீமன் நாராயணா, இப்பொழுது அமிர்த கலசத்தை எவரோ கவர்ந்து சென்றனரே, இனி நாங்கள் என்ன செய்வோம் என்று கதறினர். இவ்வாறு பிரார்த்தித்து நின்றதும் இவர்கள் கண்களில் சுயம்பு லிங்கம் ஒன்று தெரிந்தது. பிரணவத்தின் வடிவமாகவும் ஞானத்தின் சொரூபமாகவும் லிங்கம் அமைந்துள்ளது. எம்பெருமான் லிங்க ரூபத்தில் இருப்பதையே விரும்புகிறார். அதிலும் சுயம்பு லிங்கமாக தோன்றுவதுதான் அவருக்கு பிரீதியானது. அதற்கு காரணம் லிங்கத்தின் பீடம் ஆவுடையார் எனப்படுவது. அம்பாளின் அந்த சொரூபமே பீடமாக அமைந்துள்ளது. அதுவே கிரியாசக்தி வடிவம். லிங்கம் ஞானசக்தி வடிவம். பீடத்தின் அடிப்பாகம் பிரம்மஸ்வரூபம், மத்திய பாகம் மாதவனின் சொரூபம், மேல் பாகம் ஈசனின் சொரூபம். இவ்வாறு சிவனும் சக்தியும் விஷ்ணுவும் பிரம்மனும் சேர்ந்த ஒரே சொரூபமாக லிங்க வடிவமாக சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியிருக்கும் தத்துவத்தை தெரிந்து கொள்ள முடியாத தேவர்கள் அமிர்த கலசத்தை பற்றியே புலம்பிக் கொண்டிருந்தார்களே தவிர அவர்களால் அமிர்தமே லிங்கமாக தங்களுக்கு தரிசனம் தருவதை தெரிந்து கொள்ள இயலாத அஞ்ஞானிகளாகவே இருந்தனர். வில்வாரண்ய வனத்தில் வில்வ பிஞ்சில மரங்களின் மத்தியில் சர்வேஸ்வரரான சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக அமிர்த லிங்கேஸ்வரராக எழுந்தருளினார். முழுமுதற் பரம்பொருளான விநாயகப் பெருமான் பரமேஸ்வரனை சுற்றி வலம் வந்தார். சுந்தர வனத்திலே சுயம்பு லிங்கமாக எழுந்தருளிய பெருமானை உணர இயலாது உழலும் அமரர்களைக் கண்டு தும்பிக்கை விநாயகர் குறுநகை சிந்தினார். விநாயகரின் அற்புத திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம்.